பள்ளியில் மாணவர்களுக்கான கத்தி சண்டை போட்டி நடைபெற இருப்பதால் போட்டியில் கலந்து கொள்ள இருப்பவர்கள் தங்கள் பெயரை பதிவு செய்யலாம் என்று பள்ளி தலைமை அறிவித்தது. ஆனால் ஆதிவர்மன் அதை கண்டு கொள்ளவில்லை. தேவதை ஆதிவர்மனிடம், நீ ஏன் கலந்து கொள்ளவில்லை என்று கேட்டது. எனக்கு வாள் சண்டை அவ்வளவாக வராது என்று கூறினான். பிறகு தேவதை தனக்கே உரிய தோணியில், நான் உன்னை செம்மைப்படுத்துவேன் என்று கூறி அவனை போட்டியில் கலந்து கொள்ள அறிவுரை கூறியது. அவனோ வேண்டாம் வெறுப்பாக போட்டியில் தன் பெயரை கொடுத்து விட்டு வந்தான். தேவதை ஒரு போர்ட்டலை வரவழைத்து ஆதிவர்மனை அதனுள் இழுத்துச் சென்றான். அவன் கால்கள் ஒருவித குளுமையை உணர்ந்து தன் தலையை கீழ் நோக்கி பாதத்தை பார்த்தான். அதன்பின் தான் அவன் ஒரு பனி பிரதேசத்தில் இருக்கிறான் என்று தெரிந்தது. தேவதை அவனை ஒரு பனிக்குகையை நோக்கி அழைத்துச் சென்றது. ஆதிவர்மன் ஒரு நிமிடம் மூச்சு விடுவதை மறந்தான். ஏனென்றால் அந்த குகையின் நுழைவாயிலில் மலை உயரத்திற்கு பிரம்மாண்டமான பனி டிராகன் படுத்திருந்தது. ஆனால் தேவதையோ அந்த டிராகனிடம் சர்வ சாதாரணமாக பேசினாள்.
Hello, Great Dragon. Are you resting?
Yes, little one, but I am awake for you.
இதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் இவர்களின் நட்பு பல நூறு
I'm awake.
It's beautiful here.
ஆண்டுகள் பழமையானது.
Indeed.
தேவதை அதன் அருகில் சென்றதும், என்ன நண்பா, எப்படி இருக்கிறாய் என்று கேட்டது. பனி டிராகன் எழுந்து தேவதையை நோக்கி ஒரு புன்னகையை வீசியது. பிறகு ஆதிவர்மனுடன் அவளுக்கு ஏற்பட்ட அனைத்து விஷயங்களையும் கூறியது. டிராகன் உடனே ஆதிவர்மனை பார்த்து, நான் பனி தேசத்தின் இளவரசன் நெகேமியா என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டு, இனி நீயும் என் நண்பன் தான் என்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது. பிறகு டிராகன் ஆதிவர்மனிடம் ஒரு பனிபடர்ந்த குளத்தை காட்டி, இதில் நீராடி விட்டு வா நண்பா என்று கூறிவிட்டு சென்றது. ஆதிவர்மனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இந்த தண்ணீரில் குளித்தால் நாம் இறந்து விடுவோமோ என்று அச்சத்தில் நின்று கொண்டிருந்தான். ஆனால் தேவதை அவன் அருகில் சென்று, இது நீ நினைப்பது போல் சாதாரண குளம் இல்லை, பனி பிரதேசத்தின் புனித குளம். இதில் இறங்கினால் அவர்களுடைய பாவம் மட்டுமல்ல, முன்ஜென்ம பாவமும் கழுவப்படும். இரத்த நாளங்கள் புத்துயிர் பெறும், ஒரு அரசனுக்கான ஆளுமை அவனிடம் வரும் என்று கூறியது. பிறகு ஆதிவர்மன் குளத்தில் மூழ்கி குளித்துவிட்டு வெளியில் வந்தான். சுற்றியிருக்கும் பனிக்காற்று அவனை உறைய வைக்கும் அளவிற்கு வீசியது. ஆனால் அவனுள் ஒரு மாற்றத்தை அவன் நிதானித்தான். வீசும் குளிர்பனியை அவன் கண்டு கொள்ளவில்லை. டிராகன் சொன்ன அந்த குகைக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் அவனுள் இருந்தது. உடனே தன் கால்களை விரைவாக்கி தன் பயணத்தை குகையை நோக்கி சென்றான். குகைக்குள் டிராகன் ஆதிவர்மனுக்காக காத்திருந்தது. அவன் உள்ளே நுழைந்ததும், வணக்கம் மாஸ்டர் என்று கூறினான். தேவதை கண்டு கொண்டாள் ஆதிவர்மனுக்கு அறிவு மேம்பட்டு இருப்பதை. ஆனால் தேவதை அவனிடம் இதை பற்றி காட்டிக்கொள்ளவில்லை. பனிடிராகன் ஒரு இடத்தை சுட்டி காட்டி, இங்கு அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும் என்று ஆதிவர்மனிடம் கூறியது. பிறகு அவன் பேச்சை தொடர்வதற்கு முன் பனிடிராகன் மறுபடியும் பேசியது. உன் தியானத்தின் உச்சநிலை நீ ஒரு ஆத்மசக்தி பெறுவாய். அதுதான் நீ தியானத்தில் முற்று பெற்றதற்கான அடையாளம். அதுவரை உன் கண்களை எந்த சூழலிலும் திறக்கக்கூடாது என்று கண்டிப்பாக சொன்னது. கூடவே இங்கு ஒரு வருடம் என்பது உன் கிரகத்தில் ஒரு நாள் தான் என்று புரிய வைத்தது. பிறகு தேவதையும் பனிடிராகனும் குகையை விட்டு வெளியேறினார்கள்.
ஆதிவர்மன் தன் தியானத்தை தொடர்ந்தான். நாட்கள் வாரங்களாக ஓடின, வாரங்கள் மாதங்களாக மாறியது, மாதங்கள் சில வருடங்களாக உருவெடுத்தது. கடைசியாக 4 வருடங்கள் கடந்த பிறகு அந்த அதிசயம் நடந்தது. விண்வெளியில் இருந்து ஒரு ஒளிச்சுடர் அந்த குகைக்குள் நுழைந்தது. அந்த இடத்தையே மறைத்தது. அதுவும் சாதாரணமாக இல்லை. பனிப்பிரதேசத்தின் நிலங்களை எல்லாம் அசைத்தது. தேவதையும் டிராகனும் அமர்ந்த இடத்தையும் உலுக்கியது. உடனே இருவரும் ஆதிவர்மன் இருக்கும் குகையை நோக்கிச் சென்றனர். டிராகனால் நம்ப முடியவில்லை இப்படிப்பட்ட ஒரு சக்தி உள்ளே இறங்கி இருப்பதை. ஏனென்றால் டிராகனின் மூதாதையர்களில் ஒருவருக்குத்தான் இப்படிப்பட்ட அதிசயம் நடந்திருக்கிறது, அதுவும் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன். ஆனால் இப்பொழுது அதே போல் நடந்திருப்பது முற்றிலும் குழப்பமாக இருந்தது. சரி, உள்ளே சென்று பார்ப்போம் என்னதான் நடந்திருக்கிறது என்று மனதை ஒருநிலைப்படுத்தி குகையின் உள்ளே சென்றது டிராகன்.